Dindigul மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் நண்பர்கள் இருவர் சண்டை போட்டுக் கொண்டனர். இது குறித்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் வசந்த். வணக்கம் வசந்த், உங்களுடைய விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வேடசந்தூர் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய குங்கும காளியம்மன் கோயில் தெருவில் உள்ள மதுபான கடையில் சூர்யா என்பவர் இன்று அமர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது தனது மனைவியை தன்னை விட்டு பிரிந்து சென்றதாக கூறி அங்கு அழுது அங்கிருக்க மதுபான கடை உரிமையாளர் அவரை அங்கிருந்து உடனடியாக அந்த இடத்திலிருந்து விலகி போக சொல்லி அதை துரத்தி விட்டார். அந்த பகுதியிலிருந்து உடனடியாக அங்கிருந்து வெளியே கிளம்ப சொல்லியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சூர்யா அங்கிருக்க டாஸ்மாக் கடை இருக்கக்கூடிய வெளியே இருக்க பகுதியில் சென்று அங்கு மதுபோதையில் இருந்த கௌதம் மற்றும் சத்யா ஆகியோரான வாக்குவாதத்தில் ஏற்பட்டார். இதனால் அவர்களுக்கு மூன்று பேரிடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் கைகலப்பாக மாறியது. அப்போது கௌதம் மற்றும் சத்யா ஆகிய இருவர் கையில் இருந்த காலி பாட்டில்களை கொண்டு சூர்யாவை தாக்கி தாக்கியுள்ளனர். இதில் சூர்யா படுகாயமடைந்து அதன் பிறகு சூர்யாவின் பற்கள் மற்றும் கத்திரிக்கோளால் தாறுமாறாக தாக்க தொடங்கியுள்ளார். அதற்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கற்கள் உள்ளிட்ட எடுத்து மற்றும் கத்திரிக்கோள் அங்கே பகுதியில் இருந்த கத்திரிக்கோள் எடுத்து தாறுமாறாக அவர்களை மீறும் தாக்க முயற்பட்டால் அருகில் உள்ள கறிக்கடையில் இருந்த வெட்டுக்கத்தி என்று சொல்வார், கறிக்கடையில் இருக்கக்கூடிய வெட்டுக்கத்தியை எடுத்து அவர்களை வெட்ட முயன்றார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவர் கையில் இருந்த அருவாளை கைப்பற்றி வே வேடசந்தூர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக அந்த பகுதிக்கு விரைந்த வேட வேடசந்தூர் காவல்துறையினர் அவர்களை இருவரையும் பிடித்து அரசு மருத்துவமனைக்கு முதலாக சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பட்ட பகலிலே சொல்லக்கூடிய ஒரு குடிபோதையில் அருவாளுடன் குடிபோதையில் ரகளையில் ஈடுபட்ட சம்பவம் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி முழுமையாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் முழுமையாக அவர்களை பார்த்து விட்டனர். ஏன்னா இந்த கத்தி உள்ளிட்ட அருவாக்கள் என்னெல்லாம் கையில் கிடைப்போ என்ற பொருளை எல்லாம் எடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாறி மாறி தாக்கியது உள்ளிட்டவை அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையும் ஒரு பக்கம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த இருக்கக்கூடிய பகல் பகல் நேரங்களில் இது மாதிரியான சம்பவங்கள் பொது இடங்களில் தற்போது நடைபெற்றுள்ளது. இது பெரிய மக்களிடையே பெரும் தற்போது பரபரப்பு ஏற்படுத்தி இதற்கு உடனடியாக இது மாதிரி இருக்கக்கூடிய கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மக்கள் அந்த பகுதி மக்களும் உடனடியாக ஒரு கோரிக்கையை வைத்துள்ளனர். இது மாதிரி பொதுமக்கள் இருக்க இயங்க இருக்கக்கூடிய பொது பகுதியில் இது மாதிரியான டாஸ்மாக் கடைகளை உள்ளிட்டவை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வைத்துள்ளனர். ஆனந்தி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி வசந்த்.